வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். 4-5 வருடங்களில் உயர வேண்டிய தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா 4 நாட்களில் உயர்ந்திருக்கு. சவரனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 6250 அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. இதற்கு சற்றும் சலிக்காமல் வெள்ளியோட விலையும் பார்த்தீங்கன்னா கடந்த 4 நாட்களில் ஏற்றம் போகவே 7000 அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. நல்ல சரிவில் தான் காணப்பட்டுச்சு. திடீர்னு யார் கண்டுபட்டதோ தெரியல, தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் தாறுமாறாக உயர்ந்துட்டு இருக்கு. இதுக்கு முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்கா சைனா இடையே வந்து பார்த்தீங்கன்னா நடக்கும் வர்த்தக போர் காரணம்னு சொல்லலாம். பார்த்தீங்கன்னா இப்போ வந்து 145% வந்து வரி விதிப்பேன் அப்படின்னு வந்து அமெரிக்க அதிபர் வந்து ட்ரம்ப் சொல்லியிருக்காரு. இது மாதிரியான சூழ்நிலையில் உலக தங்க சந்தையில் தங்கத்தோட விலை தாறுமாறாக உயர்ந்துட்டு இருக்கு. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை அதிரடியான ஏற்றத்திற்கு இதற்கு மிக முக்கியமான காரணமாக பார்க்கப்படுது. இதை பற்றிலாம் நீங்கள் உடனுக்குடனே அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் 1 கிராம் 110, 1 கிலோ பார் வெள்ளியோட விலை 1,10,000 ரூபாயாக காணப்படுது. கடந்த 4 நாட்களில் சரிவு போக ஏற்றம் மட்டுமே வெள்ளியோட விலையில 7000 அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுற வேலையில நம்ம அடுத்து 24 கிராம் தங்கத்தோட விலையை பார்க்கலாம். இதோட விலையும் பார்த்தீங்கன்னா 1 கிராம் 9567 அப்படிங்கிற உச்சத்தில் காணப்படுது. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. 24 கிராம் தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் 8 கிராம் 76,546 அப்படிங்கிற உச்சத்தில் காணப்படுது. இது வந்து பார்த்தீங்கன்னா சவரனுக்கு 6250 ரூபாய் 4 நாட்களில் உயர்ந்து காணப்படுது. 4-5 வருடங்களில் உயர வேண்டியது பார்த்தீங்கன்னா 4 நாட்களில் உயர்ந்து காணப்படுது 8 கிராம். மேற்கொண்டு வரவிருக்கும் வாரத்தையும் சேர்த்து பார்க்குறப்ப கூட பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா 3000, சரிவுன்னு பார்க்குறப்ப நம்மளுக்கு வந்து 3500 வரைக்கும் அதிகபட்சமாக சரிய வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா தங்கத்தோட விலை ஒரு அளவை தாண்டி வந்தனால அளவை தாண்டி சரியறதுக்கான வாய்ப்புகள் இருந்தாலும் இப்போ வரைக்குமே அதிரடியான ஏற்றத்தில் தான் காணப்படுது. 22 கிராம் தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் 1 கிராம் 8770 ரூபாயாக காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மீண்டும் சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. 8 கிராம் 70,160 ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான உச்சத்தில் காணப்படுது. இந்த அதிரடியான உச்சம் மேலும் சரிவாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 3500, சரிவுன்னு பார்க்குறப்போ 3000லேருந்து 3250 அப்படிங்கிற ரேஞ்சில் ஏற்றம் சரிவாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. ஆனால் கடந்த வாரத்தில் தொடக்கத்தில் வரைக்கும் பார்த்தீங்கன்னா செம்ம சரிவில் காணப்பட்டுச்சு. இங்கே தங்கம் விலை சரிஞ்சு நம்மளுக்கு வந்து 60,000 65,000 அப்படின்னு இருக்குன்னு எதிர்பார்த்தா மீண்டும் 70,000 அப்படிங்கிற உச்சத்தில் காணப்படுது. இது மாதிரி உச்சத்தை தொட்டுறதுக்கு இன்னொரு முக்கியமான காரணம் வந்து பார்த்தீங்கன்னா உலக சந்தையில் தங்கத்தோட விலைன்னு சொல்லலாம். இப்போது சர்வதேச மார்க்கெட்டில் தங்கத்தின் விலை $3000, அதாவது குறிப்பாக சொன்னால் $3250 தாண்டிடுச்சு. அது $1800 போனால் டாலரின் மதிப்பு 120ஆக இருக்கும். எனவே அப்போது தங்கத்தின் விலை பெரிதாக குறைந்தது போல் நமக்கு தெரியாது. ஆனால் தங்கம் விலை லேசாக அதிகரித்து குறைந்தாலே நீங்கள் பயப்படுகிறீர்கள் என்றால் தங்கத்தில் முதலீடு செய்ய வேண்டாம். ஆனால் தங்கத்தில் முதலீடு செய்தால் உங்களுக்கு அதிகமான லாபங்கள் நீண்ட நாட்களில் பொறுத்திருந்தால் அதிகமான லாபங்கள் பெரிதாக கிடைக்கும்.